இந்த கைத்தட்டல்களுக்கும் பாராட்டுக்கும் உரித்தான நபர் யூஸ்வலா சினிமாவில் ஒரு பெயர் கிடைச்சிருச்சு ஓகே ப்ளீஸ் சார் எல்லாருக்கும் வணக்கம்

என்னோட பேன்ஸ் சொல்லிட்டு எனக்கு நல்வருக்கு அப்ப இருந்து எல்லாருமே சென்னையில இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியாது நாலு ஊர்ல இருந்து வரவே பாத யாத்திரை வர முடியாது அவன் பஸ்லயோ பைக்லயோ கார்ல வரதான் முடியும் பஸ்ல இருந்து வராங்களா சூரிய பேன்ஸ் அப்படின்றாங்க இப்ப நான் மழையில இருந்து வரும் பஸ்ல வராம எதுல வருவா அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் லவ் யூ தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ படத்தில் நடிச்சிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்களை பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன்னு சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானாந்தாங்க உட்காந்துருக்கப்போ எனக்கே சிலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியல எவ்வளோ என்னை கூட்டிகிட்டு வந்தாலும் தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது என் பேர் செஞ்ச பொண்ணையும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளருக்கு என்னை கையப்பிடிச்ச கூட்டாந்து இன்னைக்கு என் அன்பு தம்பி தயாரிக்கு இந்த கொட்டுக்கால் வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருண் விஸ்வா உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்கிறேன் கூழாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனா நான் இருந்தேன் ஆனா அப்படிப்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ள திருப்பி இன்னொரு நடிகனா கொண்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தியேட்டர்ல போட்டு காட்டுறப்ப அவ்வளவு படக்கத்துலேயே இருந்து எப்படி சமீபத்துல அமெரிக்காவுக்கு போறப்ப அந்த வீசாவுக்கு போறப்ப ஒரு ஒரு வாரமா நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னைய விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போகடான் ஒருத்தன் பொட் அங்க இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம் சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி உணவகாரு அதெல்லாம் இல்ல இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ்ன்னு சொல்லணும் இதுக்கு நீங்க நோன்னு சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க பங்குஷனுக்கு வைப்பாங்கன்னு கேட்டா ஆமான் சம்பளம் உங்க பேம கேட்டா இல்லன்னு சொல்லணும் இப்ப நிறைய விஷயம் சொல்லுவோம் சொல்லி கொடுத்த அறத்துல இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க இன்னொருத்தி விட்டு போயிருவேன் இவனு சொன்னா மறந்துருவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு தூங்கல காலையில் எழுந்திரிச்சு கால ஏறி உட்காந்து வந்து பதற்றத்துறை உச்சமாவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசின பத்து பேர் இங்கிருந்து அரை நாட்டுக்குள்ள பேசுறாங்க மாற்றி மாத்தி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலா மறந்துருச்சு நான் ஆனா போய் நின்று தலைவா என்னை தேவை கேட்கட்டும் சொல்லிடுதில்ல அங்க ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்க தள்ளி நிற்கணும் அந்த பக்கம் இருப்பாங்க நீங்க எங்க போறீங்க எதுக்காக போறீங்க எல்லாம் கேட்பாங்க சொல்லி பழட்டத்தை உச்சமா போச்சு அங்க போய் அப்படியே நின்று என்ன பேசுன்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமா பில்லியன்டான ஒரு அம்மா பயன்டுச்சு அவங்க கேட்க கேட்க அது பயங்கரமா ஒரு மாதிரி பழட்டம் இருந்துச்சு நான் அப்படியே முடிவு பண்ணிட்டேன் இந்த அம்மாவும் போல பழகுறது நம்ம வந்து ஒரு செகண்ட் லெவலில் அதிக பட்டு போயிருக்காங்க நம்ம பயிரில் அப்படின்னு நினைச்சேன் நாலே வார்த்தையும் கேட்டாங்க அவங்க சொன்னமே கரெக்ட் ஆமான்ட்டு ஆமா ஆமா எஸ் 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 ஃபங்க்ஷனுக்கா எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அவ்வளோ பதட்டமா இருந்துச்சு இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினைச்சு அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க பி சாம் சார்ல இருந்து அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவும் அன்னைக்கு இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்கிற எல்லாமே உண்மை ஏண்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்திருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பு படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனா இந்த படத்தை இன்னைக்கு பேசினவங்க அத்தனை குழுமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவளை சொல்றாங்க அதனால் நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமா சேர்த்து நம்புறேன் கண்டிப்பா அந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் ட்ரெண்டிங் நினைக்கிறேன் அண்ணே அவ்வளோ விஷயம் சொன்னாரு அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூர் அம்பி பெரிய எங்க கூட்டிட்டு போனீங்க எல்லா நாட்டும் நீங்கள் போயிட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லினில் போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கப்ப எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்கேன்னு கேட்டாங்க அம்மா பெர்லின்ல அது அதியாரு அப்படின்னாங்க இல்லைம்மா பெர்லியன் பெர்லியன்மா நாடு மாதிரி வெளிநாட்டுல இருக்குமா இங்க இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பஸ் வரப்ப பாத்து கொடுக்க முழுக்கும் போகாத கவனம் அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாது தைல இருந்தா வாங்கிட்டு வாடா முட்டு வலிக்கிறா அம்மாவுக்கு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டமுடா ஒரு என் எங்கேயும் வாங்கிட்டு வாங்கடாட்ட டார்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்ல கரண்ட் பிரச்சனை ஊட்டில் அடிச்சு பார்க்க முடியல இது ரெண்டு தான் கேட்கும் இன்னைக்கு அவ்வளோ பெரியமா இருக்கு தாங்கியூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகார்த்திகேயன் உங்க கூட வந்து தெரு கோடி இன்னும் பல படங்களும் உங்க கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தையிலேருந்து நிறையா ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்துருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை எனக்கு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் நீ சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணாபானா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஆனால் ஏன்னா நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே ஹெல்ப்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே ஒரு டைலாக் கூட பேசாமல் நான் வினோத்துட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசினா ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களே உங்களை கூப்பிட்டு கூட்டு வராமல்கிட்டே இருக்காங்கண்ணே இல்லைண்ணே இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த நான் என்ன ரியாக்ட் ஆட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் நாங்கள் இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர்

சிவகார்த்திகன் அவர்கள் ஹீரோஸ் வந்து படம் பண்றது வந்து